ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லபடியாக இருக்கிறதுக்கு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத், நமஸ்கார். இன்று பிறந்தநாள் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். எல்லோரும் எப்போதும் ஹாப்பியாக இருங்க. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி வந்து சாட்டர்டே விலாக் தான் பார்க்க போகிறோம். நேற்று வந்து காலையிலே கொஞ்சம் சிக்கன்லாம் சமைச்சிருந்தோம். அப்புறம் கொஞ்சம் டே விலாக் தான், விறகு எடுக்க போயிருந்தோம். நேற்று அப்லோட் பண்ணாத ரீசன் வந்து நேற்று சாயங்காலம் இங்கே நல்ல மழை. அம்மா இப்போ வேலைக்கு போயிட்டு தான் இருக்காங்க. ரொம்ப உடம்பு சரியில்லாமல் வந்து படுத்துட்டாங்க. அதனால் சமைக்க ஆள் இல்லை. சாயங்காலம் எப்போதுமே ஒலை வச்சு அரிசி போட்டுருவேன். அதுக்கப்புறம் தான் அம்மா பார்த்துப்பாங்க. நான் வீடியோ எடிட் பண்ணி அப்லோட் பண்ணுறது கொஞ்சம் லேட் ஆகும். எப்படியுமே எனக்கு பகலில் கொஞ்சம் வேலை இருக்குங்க. அதனால் வீடியோ எடுக்கிறதுலே முடிஞ்சிருதுங்கல்ல. அங்கே இருக்கும்போது அதே மாதிரி தான் டே ஃபுல்லாக வீடியோ எடுப்பேன். சாயங்கால நேரத்தில் எடிட் பண்ணி அப்லோட் பண்ணுற மாதிரி தான் இங்கேயும் பண்ணுவேன். நேற்று அம்மானால முடியலங்கிறதுனால என்னால் பண்ண முடியல. இங்கே நல்ல மழை. அதனால் இன்றைக்கி வந்து சாட்டர்டே விலாகோட டே விலாக் தான் பார்க்க போகிறீங்க. இப்போ தான் என்னோடய வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா please like, share, then subscribe பண்ணிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி சனிக்கிழமை, டே எப்படி போகுதுன்னு பார்க்க போகிறோம். இன்றைக்கி காலையிலே செம்ம வெயிலுங்க, பயங்கரமாக வேர்க்குது. மழை வருமா இல்லை வெயில் தான் கொளுத்து போகுதான்னு தெரியல. நான் இப்போ தான் சமைச்சிக்கிட்டு இருக்கேன். இன்றைக்கி வீட்டில் நிறைய வேலை இருக்குது, வாங்க பார்க்கலாம். நேற்று கதவு போட்டிருந்தாங்கன்னு சொன்னேன் இல்லைங்க, நான் வீடியோவில் காமிக்கல, அதனால தான் இப்போ காமிச்சேன். உள்ளே இந்த கதவு, வெளியே நீங்கள் ஆல்ரெடி பார்த்துருப்பீங்க. நம்ம எப்படி இன்றைக்கி ரொம்ப பிஸியாக இருக்கோமோ அந்த மாதிரி சாருக்குமே இன்றைக்கி கொஞ்சம் வேலை இருக்குது. காலையிலே அப்பா சிக்கன், கொத்தமல்லி, புதினாலாம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. இது வந்து ரெண்டு பேருக்கு சமைக்கணும். இவங்களுக்கு வந்து பு புதினாவும் சோம்பு ஸ்மெல்லும் பிடிக்காது. அதனால் அவங்களுக்கு வந்து ஒடிசா ஸ்டைலில் பண்ணிவிட்டு நம்மளுக்கு வந்து தமிழ்நாட்டு ஸ்டைலில் பண்ணணும். இப்போ வந்து சின்ன வெங்காயம் உரிச்சிட்டு இருக்காங்க. சின்ன வெங்காயம் வந்து தமிழ்நாடு ஸ்டைல் குழம்புக்கு நம்ம அரைச்சி செய்வோம்ல, அதுக்கு வெள்ளைப்பூடி இன்னும் எடுத்துகிட்டு வரல. ரெண்டு குழம்புக்கும் சேர்த்து இன்றைக்கி என்னென்ன நறுக்கி ரெடி பண்ணணுமோ அதெல்லாம் இவங்க செய்வாங்க. குழம்பு நான் செய்யணும். ஒலை குஞ்சிருச்சு, அரிசி போடணும். சாப்பாடு வந்து இப்போதைக்கு என் ஹஸ்பண்டுக்கு மட்டும்தான் சமைக்கிறேன். எங்களுக்கு ஆல்ரெடி சமைச்சாச்சு. சரி, இதுக்கப்புறம் எப்படி டே போகுதுன்னு பார்க்கலாம். அரிசியெல்லாம் போட்டதுக்கப்புறம் எப்போதும் போல் குளிக்கிறதுக்கு, அப்புறம் குழம்பெல்லாம் வச்சா காய் நறுக்கிறதுக்கு தண்ணி தூக்கிட்டு வருவேன். டைம் இப்போ ஒன்பதுங்க. சிக்கன் எல்லாம் கழுவிட்டு எல்லாமே ரெடி பண்ணுறதுக்கே சரியாக இருந்தது. இந்த பாத்திரத்தில் தான் முதல்ல அப்பாவுக்கு சமைக்க போகிறேன். ஏன்னா என் ஹஸ்பண்ட் சாப்பிட்றது கொஞ்சம் லேட் ஆகும். எங்களுக்கு சமைக்கிறதுல சிக்கன் வெந்துட்டு இருக்கும்போது உள்ளே கேஸில் அவருக்கு சமைச்சிருவேன். அவருக்கு கொஞ்சம் ஈஸி. வெங்காயம் அரைச்சது இருக்குது, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இதில் வந்து புதினா, கொத்தமல்லி, அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரைச்சோம்ல அதோட தண்ணி, கறி மசால் பட்டை, இது எல்லாத்தையும் சேர்த்து இங்கே அப்படி தான் சொல்லுவாங்க. வெங்காயம் தக்காளி எல்லாமே ரெடி. சிக்கனையும் கழுவி சிக்கனையும் கழுவி வச்சாச்சு. இப்போ நான் வெளியே தான் சமைக்க போகிறேன். தீ எரிஞ்சிட்ருக்கு. சரி, சீக்கிரம் சமைக்க ஆரம்பிக்கலாம்.
தக்காளி எல்லாம் வதங்கினதுக்கப்புறம் சிக்கன் சேர்த்தாச்சு. கொஞ்சமாக மஞ்சள் பொடி மட்டும்தான் சேர்த்துருக்கேன். அந்த நவீன் சிக்கன் பொடி இருக்குல்லங்க, அது இன்னும் சேர்க்கலை. சிக்கன்லேருந்து வந்த தண்ணி வத்துனதுக்கப்புறம் தான் அந்த மசாலாவை போட்டுட்டு அப்பா தண்ணி ஊற்றுவாங்க. அதனால் இப்போ சிக்கன் ரெடி ஆகட்டும். தண்ணி பிரிஞ்சு வருது. நல்லா இருக்கா குழம்பு?
ம்.
சிக்கன் பொடி போட்டாச்சு. தண்ணி மட்டும் விட்டு கொதிக்க விடணும்.
சிக்கன் குழம்பு செய்கிறது கற்றுக்கிட்டு போல.
ஆமாம்,
எனக்கு தான் ஃப்ரீயாக இருக்கும் இப்போ.
போது. எங்களுக்கு குழம்பு தாளிச்சிட்டு சிக்கன் வேக விடுற டைமில் தான் அவங்க வந்தாங்க. அவங்களுக்கு எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருந்தேன். அதனால் அவரே சமைச்சுக்கிறேன்னு சொல்லிட்டாரு. எனக்கு கொஞ்சம் ஈஸியாக போச்சு. நான் அப்பாவுக்கு குழம்பு செஞ்சது இப்படி தாங்க இருந்தது. செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் நான் பாத்திரம் விளக்கிட்டு இருந்தேன். என்னங்க இப்படி குழம்பு வச்சுக்கிட்டு இருக்கிறீங்க? அதுக்கப்புறம் நல்லா இல்லைன்னா நீ தான் எல்லாம் செஞ்சு கொடு. ஐயோ ஐயோ, நல்லா இருக்கும். ஆ,
என்ன யார் சாப்பிட சொல்லுது?
என்ன யாரு சாப்பிட சொன்னா?
ம்.
சரி செய்யுங்க.
கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிடுங்க.
பச்சையா சாப்பிட்றியா?
ம்.
சந்தோஷமா இருங்க. குழம்பெல்லாம் செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் சக்கரவள்ளி கிழங்கு நல்லா கழுவிட்டு அந்த முனையில மட்டும் ரொம்ப காஞ்சிருந்தது, ஒன்று ரெண்டுல புழு இருந்ததுங்க. அதனால கட் பண்ணிட்டு மஞ்சள் பொடி சேர்த்துருக்கேன். இதுக்கப்புறம் மிளகு பொடி போதும். இதுக்கப்புறம் உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். பாப்பாவுக்கு அங்கன்வாடிக்கு டைம் ஆயிடுச்சு. ரெடியாக்கி விட்டு அனுப்புனதுக்கப்புறம் வந்து மதியம் சாப்பிட்டாலும் சரி. இப்போ இது நல்லா வேகட்டும். இன்றைக்கி சாப்பிட்றது கொஞ்சம் லேட் ஆயிடுச்சுங்க. தேஜு அங்கன்வாடிக்கு கொண்டுட்டு போய் விட்டுட்டு வந்ததுக்கப்புறம் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். அவருக்கு வச்ச குழம்பு இந்த மாதிரி தான் இருந்தது. அவங்களும் சாப்பிட்றாங்க. நேற்று நைட்டு சுண்டல் குழம்பு வச்சுருந்தோம். அது ரொம்ப பிடிச்சது, அதனால் அது சாப்பிட்டேன். உனக்கு காது குத்துவோமா? ம்,
பூச்சி விட ஊசி போட்டு.
ஊசி போடலாமா?
ம்.
ஊசி போட்டு குத்தலாமா? வலிக்குமா?
வலிக்காது.
வலிக்காதா? சரி, நல்லதுதான், குத்தலாம். அப்போ பிரச்சனை இல்லை, வலிக்காதுன்ட்டு.
பாப்போம் அழுறியா இல்லையான்னு. பின்னாடி ஒன்று இருக்குது, முன்னாடி ஒன்று இருக்குங்க. ம்
தெரியும்டி. இதோ அது
பாப்பாவுக்கு சின்ன இயரிங் போட்டு பார்க்கணுன்னு ஆசை, அதனால் மேக்னெட் தோடு வாங்கிட்டு வந்திருந்தோம். திரும்ப நிறைய பேர் கேட்டிருந்தீங்க பாப்பாவுக்கு காது குத்தலாம்லன்னு. என்னோட மாமியார் தான் சொல்லியிருக்காங்க அஞ்சு வயசுக்கு மேலே தான் செய்யணும்னு. பாரு தேஜு, அழகாக இருக்குது. இரு இரு, ரெண்டு கா ரெண்டுமே போடு, அதுக்கப்புறம் பார்க்கலாம். ஒன்றா ஒட்டிட்டிங்களா? ஆ ஒட்டிக்கிச்சு. வலிக்கலல்ல? அது ஒட்டிக்கும், நீ எதுவும் பண்ணக்கூடாது சரியா? ஆ நான் காட்டுறேன் காட்டுறேன் கண்ணாடியில் காமிக்கிறேன். இன்னொரு தோடு போடலாம். மாமியார் அப்படி சொன்னனால தான் நாங்கள் இப்போது காது குத்தாமல் இருக்கோம். கொஞ்சம் பெரிய ஆகட்டுங்க, எனக்கே காது இழுத்துக்குச்சு. முடிங்க முடிங்க, பின்னாடியே முடி இருக்கு. ஒட்டிருச்சா? இரு இரு, எங்க தேஜு எழுந்திரி எழுந்திரி, அழகா இருக்குடி. ம் நல்லா இருக்கு.
அது இருக்கட்டும்.
அது இருக்கட்டும், இப்போதைக்கு இதை போடு. நீ தொலைக்கிறியா இல்லையான்னு பார்ப்போம். ம் அம்மாச்சி வரட்டும். கரெக்டாக இருக்கு, கரெக்டாக இருக்கு, கரெக்டாக இருக்கு. ஆ ஆ இரு இரு, கண்ணாடியில் பார்க்குறியா? எப்படி இருக்கு? ம் சூப்பராக இருக்கா? காதில் பார்த்தியா? நல்லா இருக்கா? தேஜு அங்கன்வாடி போயிட்டு வந்துட்டாங்க. என்ன சாப்பிட்டோமா?
தக்காளி சோறு.
அப்புறம் முட்டை கொடுத்தாங்களா இன்னைக்கு? கொடுக்கலையா? நேற்றும் கொடுக்கல. மூணு நாள் தான் கொடுப்பாங்களா வாரத்துக்கு?
ம் எல்லா நாளுமே கொடுப்பாங்க. விநாயகர் சதுர்த்தி நாள் கொடுக்கல, அடுத்த வாரத்தில் கொடுப்பாங்க.
ஓஹோ சரி. இன்னைக்கு அலையில இல்லை அங்கன்வாடியில்? அல்ல இல்லை. சரி. டைம் இப்போ ஒன்று நாற்பது இருக்குங்க. நாங்கள் வந்து விறகு பெறக்க போகிறோம். தெரிஞ்ச தாத்தாவோட தோப்புக்கு தான். அங்கே போனால் அங்கே ஓரத்தில் எங்கேயாவது கிடைக்கும், இல்லாட்டி நம்ம பெருக்கி கட்டுற மாதிரி இருக்கும். தென்னை மரம் விறகு, அந்த மட்டை சொல்லுவோம்ல, அதுதான். அங்கே போவோம். நான் விறகு பெருக்க வந்த நேரம் மழை வர்ற மாதிரி செம்ம காற்றுங்க. வானமெல்லாம் இருட்டிட்டு இருக்கிறனால தாத்தா சொல்லிட்டாங்க, ஒரு ஓரமாக நிறைய மட்டையெல்லாம் கிடக்கும், இதுலேருந்து இன்னைக்கு கட்டிட்டு போ, மறுநாள் வந்து வேணால் பெருக்கி கட்டிக்கன்னு சொன்னாங்க. அதனால் பக்கத்துலே அந்த பெரிய பெரிய மட்டையெல்லாம் அடுப்புக்குள்ளே நுழையாமல் இருக்கும்ல, அதை மட்டும் சைடில் என் ஹஸ்பண்ட் எப்போதுமே வெட்டி கொடுப்பாங்க. அதை வெட்டினதுக்கப்புறம் இப்போ அடுக்கிட்டு இருக்கேன். சீக்கிரமாக கட்டிட்டு போகணும். பாதி அடுக்கியாச்சு, பாதி இன்னும் இருக்குது.
விறகெல்லாம் அடுக்கி முடித்து கட்ட போகிற டயத்தில் மழை வந்துருச்சுங்க. இப்போ மழை தூறிக்கிட்டு இருக்கு. பாப்பாவையும் பாப்பாவோட இன்னொரு பொண்ணு வந்தாங்க, அவங்களையும் அனுப்பியாச்சு. நாங்கள் பின்னாடி போயிட்டுருக்கோம். கழுத்து அப்படியே நேராக கம் ஓட்டின மாதிரி ஒட்டியிருக்குது. நான் வந்து இங்கே வாசல் படியில் உட்காந்துருக்கேன். விறகு எடுக்கும்போது கோடைக்காய் ஒன்று பார்த்தேன், கல்லாமக்காய், அந்த நீட்டு நீட்டமாக இருக்கும்லங்க அந்த மாங்காய். வந்த உடனே தோல் சீவி உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்காரு. காரம் அதிகமாக சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க.
யாரும் கொடுக்கலன்னு டேஸ்ட் வராது.
காரம் கொடுக்கலன்னா டேஸ்ட் வராதா? காரம் கொடுத்தா நல்லா டேஸ்ட் கிடைக்கும் வயிறுக்கு, அப்போ தெரியும்.
கட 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 கடன்னு சவுண்டு வரும். ஜெனரேட்டர் ஸ்டார்ட் ஆகும் அங்கே.
இன்னைக்கு நைட்டு தான் நத்தத்தில் பிள்ளையாரெல்லாம் குளத்துல கரைப்பாங்க. டைம் இப்போ அஞ்சுங்க. நாங்கள் மூணு பேருமே ரெடியாக இருக்கோம். நத்தம் பக்கத்தில் இருக்க எல்லா கிராமத்துலேருந்தும் கொண்டுட்டு வர விநாயகரை வந்து கோவில்பட்டிக்கு போயிட்டு ஒரு கோவில் கிட்டையா இல்லை அதுக்கு பக்கத்துலையான்னு தெரியல, சுற்றிட்டு வந்து தான் மறுபடியும் குளத்துல கரைப்பாங்களாம். அதனால் ஒரு மூன்றரைக்கெல்லாம் கோவிலுக்கு போகலாமேன்னு இருந்தோம். அங்கே வந்து வேறு ஒன்றுமே இருக்காதுமா, கோவில்பட்டி வழியாக போனதும் அப்படியே ரோடோடே சுற்றி வந்துடுவாங்க, அவ்வளோதான். அங்கே என்ன பார்க்க போகிறீங்க? அங்கே ரொம்ப நேரம்லாம் எடுக்கிற மாதிரி இருக்காது. எத்தனை வண்டி போகுதோ அது சும்மா திரும்பியே வந்துடும்னு அப்பா சொன்னனால தான் இன்றைக்கி அஞ்சு மணிக்கு கிளம்பியிருக்கோம். நான் கிளம்பிட்டேன். சரிங்க வா. அவங்க கிளம்பிட்டு என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு பாருங்க. பாருங்க, இங்கே பாருமா. கிளம்புனதுக்கப்புறம் உட்காந்து விளையாண்டுட்டு இருக்காங்க. எது எதோ எழுதிட்டு இருக்காங்க பத்திரிக்கையில். இதுக்கப்புறம் தான் வந்து அப்பா கூட்டிகிட்டு போவாங்க. சரி, நம்ம அங்கே போனதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ வந்து நத்தம் பஸ் ஸ்டாப் கிட்ட போயிட்டுருக்கோம். முன்ன விட நத்தம் பஸ் ஸ்டாப் ரொம்பவே மாறிடுச்சு. நான் சொல்கிற கோவில்பட்டி வந்து நத்தத்துலேருந்து மதர் ரோட்டில் இருக்குது, கொஞ்சம் பக்கம்தான். இங்கேருந்து ஒரு பாய்ஸ் ஸ்கூல் ஒன்று இருக்குது, அதுக்கு பின்னாடி. சரி, அங்கே போனதுக்கப்புறம் பார்க்கலாம். என்னை ஒரு ஃபார்மாலிட்டிக்காவது சாப்பிட கூப்பிடுறீங்களா ரெண்டு பேரும்? ஏம்மா, எனக்கு ஒரு வா ஒரு வாயாவது ஊட்டி விட்டியா? எங்க எப்போ ஊட்டி விட்ட? நான் கேட்டதுக்கு அப்புறம் கொடுக்குற. நீ சாப்பிடு, வேணாம் வேணாம், சாப்பிடுங்க ரெண்டு பேரும். நான் வந்து பைக்கில் வரும்போது கைலாசநாதர் கோவிலுக்கு முன்னாடி கொஞ்சம் கூட்டம்லாம் இருந்தது இல்லைங்க. அந்த இடத்துல ஒரு ரெண்டு டிராக்டர் நின்னுது. அப்பா வந்து தெரியாமல் இன்னும் கொஞ்சம் முன்னாடி கொண்டு வந்து நிப்பாட்டினாங்க. அந்த இடத்துல இருக்க கடைக்கிட்டெல்லாம் கேட்டாங்க, வண்டி இங்கே வரைய வருங்களா இல்லை அதுக்கு முன்னாடியே போயிருமாங்கும்போது அந்த கூட்டம் இருக்கிற இடத்த தான் சொன்னாங்க. ஆனால் எங்களை இறக்குனது இந்த இடங்கிறனால இங்கே பானிபூரி பார்த்த உடனே ஒடிசாவில் சாப்பிட்ற ஞாபகம் வந்து பாப்பா சாப்பிட்றேன்னு சொன்னா, அதனால் அவ்வளோ சாப்பிட முடியாதுங்கிறனால ரெண்டு பேரும் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க.
அவங்க ரெண்டு பேரும் பானிபூரியெல்லாம் சாப்பிட்டதுக்கப்புறம் வண்டி வந்து திரும்ப இல்லைங்க, அந்த இடத்துக்கு நாங்கள் நடந்து போயிட்டு இருந்தோம். இப்போது விநாயகர் வந்து திரும்புகிற இடத்துல நிற்கிறோம். இங்கே ஆல்ரெடி ஒரு மூணு வண்டி நின்றுட்டு இருந்தது இல்லைங்க. நாங்கள் நினச்சோம் விநாயகர்லாம் வந்துடுச்சு போல், இன்னும் கொஞ்ச நேரத்தில் கிளம்பிடுவாங்கன்னு நினச்சிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் தான் தெரியும் கோவில்பட்டி விநாயகர் தானுங்களாம் ஃபஸ்ட்டு வந்து பூஜை முடித்து குளத்துல கரைப்பாங்களாம். அதனால் இந்த மூணு வண்டி நின்றுட்டு இருந்திருக்கு. அது தெரியாமல் நாங்களும் ரொம்ப நேரம் நின்று அதுக்கப்புறம் அப்பா கிட்ட ஃபோன் பண்ணி கேட்டதுக்கப்புறம் இன்னும் கோவில்பட்டி விநாயகர் வரல, நீங்கள் கைலாசநாதர் கோவில்கிட்ட போங்கன்னு சொல்லி அனுப்புனாங்க. அங்கே வந்து எங்கள் அம்மாச்சி பெரியம்மாலாம் வந்திருந்தாங்க. அங்கே கொஞ்ச நேரம் நின்று வெயிட் பண்ணோம். கோ அப்பாவுக்கும் பொண்ணுக்கும் விளையாட்டை பாருங்கள். இதுதாங்க கோவில்பட்டி விநாயகர். வீடியோ எடுக்கலை, சும்மா ஒரு ஃபோட்டோ மட்டும் சின்ன கிளிப்பாக வந்தது. அதுக்கப்புறம் அங்கேருந்து மறுபடியும் நாங்கள் நத்தம் பஸ் ஸ்டாப்க்கு வர்றதுக்கு நடந்து வரும்போது வந்த விநாயகர். இதெல்லாம் நிறைய ஷூட் பண்ணணுமே, எதுக்கு ரொம்ப லாங்காக ஷூட் பண்ணிக்கிட்டுன்னு தான் கம்மி கம்மியாக எடுத்திருந்தேன். நல்லா என்ஜாய் பண்ணியிருப்பாங்க போல். அங்கே ஆடுற ஆட்டம் தேஜு எந்தெந்த மாதிரி பாட்டெல்லாம் அதிகமாக கேட்டிருக்காளோ அந்த பாட்டுக்கு அவளே நாங்கள் தூக்கி வச்சுருந்தாலும் கீழே இறங்கி ஆடிருப்பா. அதையும் ஆட் பண்ணியிருக்கேன், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இப்போ போயிட்டுருக்கிறது எந்த ஒரு விநாயகர்னு தெரிலங்க. ஆனால் பாருங்களேன், பொண்ணுங்கள்லேருந்து கல்யாணம் ஆனவங்க வரைய டான்ஸ் ஆடிட்டு சந்தோஷமாக போனது பார்க்கும்போது உண்மையாகவே நான் சந்தோஷப்பட்டேன். தப்பாக கமெண்ட் பண்ணுறவங்க நான் இல்லை, எல்லாருக்குமே என்ஜாய்மெண்ட்டுங்கிறது ஒன்று தான்ல. இன்றைக்கி ஒரு நாள் தானே டான்ஸ் ஆட முடியும், ஹாப்பியாக போனாங்க. இந்த டான்ஸ் வந்து புஷ்பா டூ ஃபீலிங்ஸ் அந்த பாட்டுக்கு. போன வருஷம் மாதிரி இந்த வருஷம் என்னால் ஃபுல் விலாக் எடுக்க முடியலங்க. நாங்கள் வீடியோ எடுத்துகிட்டு இருந்த டைம்லேயுமே மழை வர்ற மாதிரி ரொம்ப குளிர காற்றடிக்கவும் என் ஹஸ்பண்டுக்கு ஒரு மாதிரி மூச்சு விடுறதுக்கு ஒரு மாதிரி இருக்குது, நெஞ்சு வலிக்குதுன்னு சொல்லி அவங்க முன்னாடியே வீட்டுக்கு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் பின்னாடியே நாங்கள் வரும்போது இது வந்து அவுட்ருக்கு பக்கத்தில் எடுத்தது, அவங்க முன்னாடி போயிட்டாங்களே அப்படிங்கிறதுக்காக வீட்டுக்கு வரணும்னு நாங்கள் வந்துட்டோம். இன்றைக்கி இவ்வளோ தான். நான் தேஜோட அப்பா தேஜு மட்டும் வீட்டுக்கு வந்துட்டோம். ஆனால் அப்பா அம்மா அம்மாச்சி எல்லாம் இருந்து பார்த்துட்டு வந்திருப்பாங்க போல். பதினொன்றைக்கு மேலே வீட்டுக்கு வந்தாங்களாம். அவ்வளோ நேரம் நான் நைட்டில் இருந்திருந்தால் எனக்குமே தலைவலி வந்திருக்கும். அதனால் வீட்டுக்கு வந்துட்டோம். ஓகே, இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். சப்போஸ் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா please like, share then subscribe me guys. Thank you, bye.